ஏழாம் வகுப்பு தமிழ் பருவம் 2 இயல் 1 விரிவானம் பகுதியில் பாடத்தலைப்பு பள்ளி மறுதிறப்பு. ஒவ்வொரு மனிதனுக்கும் சில கடமைகள் உண்டு. அவை மனிதனின் ஒவ்வொரு பருவத்திற்கும் ஏற்ப மாறுபடும். இளமை பருவம் கல்விக்கு உரியது. எனவேதான் இளமையில் கல் என்று ஔவையார் கூறினார். இளமையில் கற்கும் கல்வி ஒருவனை சான்றோனாக உருவாக்கும். எந்த காரணத்திற்காகவும் கல்வி கற்பதை தவிர்க்கக்கூடாது என்பதை உணர்த்தும் கதை ஒன்றை நாடகமாக பார்ப்போம். இக்கதையை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன் அவர்கள். இவர் குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தி சிறுகதை, புதினம், கட்டுரை முதலியவற்றை எழுதியுள்ளார். கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருகிறார். பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்துமண், கதை சொல்லும் கலை உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். பள்ளி மறுதிறப்புக்கு 2 நாள்கள் இருந்தன. மதிவாணனுக்கு கோடை விடுமுறை 1.5 மாதமும் ஓடிவிட்டது. பேருந்து நிறுத்தம் கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது.
என்ன சிந்தனையடா மதி?
2 நாள்ல பள்ளி திறக்க போகுது.
பள்ளிக்கு போகணும் என்ற கவலையா?
கவலை இல்லடா, முடிவு பண்ணணும்.
என்ன முடிவு பண்ணணும்?
பள்ளிக்கு போறதா இல்லை பின்னலாடை நிறுவனத்துக்கு போறதான்னு.
நான்லாம் பின்னலாடை நிறுவனத்துக்கு தாண்டா போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். வார வாரம் சம்பளம், சாயங்காலமான பரோட்டா, இடையிலேயே போண்டா. வீட்டிலையும் யாரும் திட்ட மாட்டாங்கடா. சும்மா தானே இருக்க, நீனும் பின்னலாடை நிறுவனத்துக்கு வாயேண்டா.
நானும் வரண்டா வேலைக்கு. சனிக்கிழமை வார சம்பளம். 10 மணிக்கு பிற்பகலிலும் வடை, தேநீர், இரவில் பரோட்டா, தோசை. அம்மா சம்பள பணத்தை பத்திரமாக வச்சிருப்பாங்க. அப்படியே போயிருந்தாலும் கொடுத்து விடுவார். பள்ளி திறக்கும் போதே நல்ல செலவு செய்யலாம்.
அதிகாரிகள் ஆய்வுக்கு வரும்போது வெளியில் அனுப்பி விடுவார்கள். ஒரு வேளை கண்டுபிடித்து விட்டால் வயது 15 என்று சொல்ல சொன்னாங்க.
தொழிலாளியாக இருப்பது கேவலமில்லை. ஆனால் படிக்கிற வயதில் வேலை தேவையா? மருத்துவர், பொறியாளர், வெளிநாடு வேலைன்னு அவ்வளவு கனவு வச்சிருந்தேன். படித்தால் வேறு வேலை பார்க்கலாம், அதிகமாக சம்பளம் கிடைக்கும், படிச்சுவிட்டு சொந்தமாக தொழிலும் செய்யலாம். ஆனால் அப்படி இல்லாமல் படிக்கிற வயதிலிருந்தே தொழிலாளியாகவே வாழ்க்கையை கடத்துவதா? கல்வி அறிவே முதன்மையானது. ஒரு பட்டமாவது வாங்க வேண்டும். இவர்களைப் போல் உயர வேண்டுமானால் நல்ல படிப்பு வேண்டும். படிப்பில்லாமல் உயர முடியுமா? படிப்பு அடிப்படை தேவை. அப்பா பள்ளிக்கு போகவில்லை என்று சொன்னாலும் சரி என்பார், சம்பளம் வருதே என்பார். இந்த குறைந்த சம்பளத்திற்காக படிப்பை தொலைப்பதா? போண்டாவும் வடையும் பரோட்டாவும் வீட்டில் கிடைக்காது, அவற்றிற்கு அடிமையாகுவதா?
எப்பா, இந்த பேருந்து நல்லூர் போகுமாப்பா?
யாருக்கு தாத்தா தெரியும்? எனக்கு படிக்க தெரியாது.
இவ்வளோ சின்ன பசங்களா இருக்கீங்க, இது கூட படிக்க தெரியாதாப்பா?
பெரியவங்களா இருக்கீங்களே தாத்தா, உங்களுக்கு படிக்க தெரியாதா?
ஐயா, இந்த பேருந்து நல்லூர் போகாதுங்க ஐயா. நல்லூர் போற பேருந்து வந்தா சொல்றேன்.
சரி தம்பி.
முதியவருக்கு படிப்பில்லை, பேருந்தில் எழுதி இருப்பதை படிக்க முடியவில்லை. இந்த வயதிலும் அவமானப்படுகிறார். கல்வி அறிவு இல்லாமல் போய்விட்டால் நானும் இப்படிதான் வாழ்க்கை முழுவதும் அவமானப்பட வேண்டும். நல்ல கல்வி அறிவுதான் தலை நிமிர்ந்து நிற்க வைக்கும். நல்ல படிப்பு தான் சிறந்த மனிதனாக்கும்.
டேய், எங்கடா போற?
பள்ளிக்கு.
பள்ளி திறக்க இன்னும் 2 நாள் இருக்குடா.
பள்ளிக்கு போறேன்டா. அப்படியே பறந்து போய் யாரும் இல்லாத பள்ளியை வேடிக்கை பார்க்க வேண்டும் போல் இருக்கு.